Goal Achiever Trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம செமி கண்டக்டர் ரிலேட் அதாவது செமி கண்டக்டரை எந்தெந்த கம்பெனிக்கெலாம் ப்ராடக்ட் பண்ணுதோ, ஸோ அது ரிலேட்டிவான large cap stocks, mid cap ஸ்டாக்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது, இது கால்ஸோ டிப்ஸோ கிடையாது, ஒன்லி எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. இந்த செமி கண்டக்டர் வந்து ஸோ எந்த அளவுக்கு எந்தெந்த செக்டாரில் யூஸ் ஆகுது அப்படின்றத நம்ம ஓவராலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல், ரெண்டாவது ஆட்டோமொபைல் செக்டார், ரெண்டாவது டிஃபென்ஸ் செக்டார், மூணாவது எலக்ட்ரானிக் ஐட்டம். ஸோ இந்த மூணுலையுமே இந்த செமிகண்டக்டர் வந்து சிப்ஸ் வந்து ரொம்ப மஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். இது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி கூட இந்த செமிகண்டக்டர் வந்து ஷார்ட் சிப்ஸ் வந்து ஷார்ட்டேஜ் ஆனதுனால இந்த ஆட்டோமொபைல் செக்டாரே உங்களுக்கு கீழே விழுந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஆட்டோமொபைல் செக்டார் ஒரு டூ இயர்ஸ்க்கு பேக்கில் பார்த்தீங்கன்னா அப்சைடில் கீழே விழுந்துட்டு அதுலேருந்து அப்சைடில் மேலே போணுச்சு. ஸோ அவ்வளவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த செமிகண்டக்டர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலில் ஈவி காருக்கும் யூஸ் ஆகும், பெட்ரோல் நம்ம நார்மலாக இப்போ யூஸ் பண்ணுற அந்த கார்களுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இது ஆஃப்டரில் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த சிப்ஸ் வந்து செமிகண்டக்டர் சிப் வந்து கண்டிப்பாக நமக்கு இந்த ஃப்யூச்சரை, அதாவது ஆட்டோமொபைல் செக்டார் வந்து ரொம்ப மஸ்டான ஒன்று. ஸோ இது இல்லாமல் அடுத்து யூஸ் ஆகுறதுன்றது ரொம்ப ரேர் தான். ஸோ அப்போது இது ரிலேட்டிவாக இந்த க செமிகண்டக்டர் சிப்ஸை வந்து ப்ராடக்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்குல நம்ம large cap stocks, mid cap stocks ரெண்டும் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் எந்த ஸ்டாக் வேணாலும் லாங் டேர்ம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா லார்ஜ் கேப் எடுத்துக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்ம்க்காக நீங்கள் கன்சிடர் பண்ண போகிறீங்கன்னா, ஷார்ட் டேர்ம் கன்சிடர் பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மிட் கேப் ஸ்டாக்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஓகே, இப்போ அது ரிலேட்டிவான ஸ்டாக்ஸ்க்கெல்லாம் நம்ம இப்போ பார்த்துருவோம். First stock H C L Tech. இந்த ஹெச்சிஎல் டெக் பாருங்கள், அதோட ஆல் டைம் ஹைலேருந்து உங்களுக்கு இப்போ ஒரு ந நல்ல டவுன், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நியர்பையில் இருந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்துலேருந்து இப்போ ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன கேட்டால் மார்க்கெட் இன்னும் அப்சைடில் பிரேக் ஆகலை. நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் வாங்குறீங்கனாலும் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நான் ஃப்ரெஷ் பையிங் லாங் டேர்ம் பண்ண போகிறேன் அப்படின்றதா அப்படின்னாலும் சரி, நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் மூணாக பிரிச்சுக்குங்க. ஸோ ஏ மூணாக பிரிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு நீங்கள் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் போட போகிறீங்கன்னா என்ன கேட்டால் இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கம்மியான லெவலில் பண்ணணும்.
ஒரு டென் தௌசண்ட். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் இறங்கும்போது இன்னும் கொஞ்சம், அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆகும்போது, கன்ஃபார்மாக பிரேக் அவுட் ஆகும்போது நீங்கள் இந்த ஸ்டாக்குக்குன்னு எவ்வளவு நீங்கள் அலோகேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபுல்லாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகே, இப்போது நம்ம கரெக்டாக எந்த ப்ரைஸில் நம்ம அக்குமுலேட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஹெச்சிஎல் வந்து அதோட ப்ரீவியஸ் லோவில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. சப்போர்ட் எடுத்துகிட்டு போன வீக் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி கேண்டில் வந்து உங்களுக்கு புல்லிஷ் கேண்டிலாக பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ உடனே இந்த ஸ்டாக் அப்படியே மேலே போகுமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா மார்க்கெட், அதாவது நிஃப்டி வந்து இன்னும் அப்சைடில் ஸ்ட்ராங், அதாவது ரெக்கவர் ஆகலை. ரெக்கவர் ஆகாதப்போ நம்ம அதை ஃபுல்லாகவே நம்ம கான்ஃபிடென்ட்டாக நம்ப முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் ஒவ்வொரு யூனிக்கும் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மைன்னு ஒன்று இருக்கும். ஓகே, இப்போ இந்த ஹெச்சிஎல் டெக் வந்து இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம கொஞ்சமாக பை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் பாருங்கள். லாஸ்ட் ஒன் இயராக இன் லாஸ்ட் டூ இயராக இந்த ட்ரெண்ட் லைனில் தான் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக இந்த ட்ரெண்ட் லைன் இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் இந்த ஸ்டாக்குக்கு. நீங்கள் இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக இன்னும் ஒரு இரநூறு ப்ரைஸுன்னு பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இந்த ப்ரைஸ் வந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வாங்கலாம். ஸோ இதிலேருந்து அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் வெரி ஹை. ஒருவேளை அதையும் உடச்சி கீழே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுலேருந்து இந்த ஆயிரத்தி முந்நூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகும். இந்த மூணு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த உங்களோட ஃபண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அக்குமுலேட் பண்ணலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stocks Vedanta limited. So Vedanta limited வந்து இப்போ ரீசெண்டாக தான் உங்களுக்கு இந்த இந்த செக்டாரில் உள்ளே வந்திருக்காங்க. செமிகண்டக்டர் செக்டாரில் இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேதாந்தா வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு ஒர்த்தே இல்லை. ஏன் ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, இவங்களுக்கு வந்து நிறையா கடன் இருக்குது. ஸோ அப்படின்றதுனால நிறைய கடன் இருக்கும்போது என்னாகும், ஸோ அவங்களோட ப்ராஃபிட் வந்து அடியாகும். ப்ராஃபிட் அடியானா என்னாகும், ஸோ இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் ரொம்பவே கம்மி. அதனால நீங்கள் இந்த ஷார்ட் டேர்ம் ஒரு நல்ல கரெக்ஷனில் கிடைக்கும் போது மட்டும் ஒரு ஷார்ட் டேர்முக்காக மட்டும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணுங்கள். இது ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாக் வந்து இப்போ ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னில் இருக்குது. இல்லை இதை ஹெட் அண்ட் ஷோல்டராகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு எம் பேட்டர்ன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஹெட் அண்ட் ஷோல்டரை விட எம் பேட்டர்ன் தான் கரெக்டாக இருக்கும். எஸ், இப்போது இந்த ஸ்டாக்கை நம்ம கை வைக்க வேண்டாம். ஸோ அக்குமுலேட் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம் இது கிடையாது. ஸோ இதை உடைக்கலாம், உடச்சி கீழே வர்றதுக்கான பாசிபிள்ஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா ரொம்பவும் உங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து குறையல. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அப்சைடில், ஸ்ட்ராங்கான அப்சைடில் போயிட்டு இருக்குது. எம் பேட்டர்ன் நெக்லைன் வந்து இன்னும் பிரேக் ஆகலை. ஸோ பிரேக் ஆகி இது கீழே வரட்டும். கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் பெல் பிஹெச்இஎல். பிஹெச்இஎல் வந்து உங்களுக்கு லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ். ஸோ இந்த ஸ்டாக் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை மூவாயிரத்தி சாரி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ அக்குமுலேட் பண்ணலாமா அப்படின்னு டெக்னிக்கலாக நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து ஒன்று, இந்த ஸ்டாக் வந்து ஸ்ட்ராங்காக அப்சைடில் மூவ் ஆகட்டும் இந்த சப்போர்ட்லேருந்து, இல்லை அப்படின்னா இந்த சப்போர்ட்டை உடைக்கட்டும். ஏன்னா இன்னும் கீழே இறங்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்னும் கீழே இறங்குனதுக்கப்புறம் நம்ம பை பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஜோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சப்போர்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி பதிமூணு நம்ம அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கிறது இந்த ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா எங்கே வேணாலும் மார்க்கெட்டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாராலையுமே கரெக்டாக அனாலிசிஸ் பண்ண முடியாது, ப்ரிடிக்ட் பண்ணவும் முடியாது. ஓகே, இப்போ நம்ம கரெக்டாக நம்ம அக்குமுலேட் பண்ணக்கூடிய கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி பதிமூணுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு அக்குமுலேட் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு பிஎஸ்யூ செக்டாரில் பிஎஸ்யூ செக்டாரில் வரக்கூடிய ஸ்டாக்ஸு உங்களுக்கு டிவிடெண்ட்டும் ஓரளவுக்கு இருக்கும். உங்களுக்கு இப்போ இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிஹெச்இஎல் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்க போகிறீங்கன்னா இதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஓன் டிசிஷன் எடுங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நான் சொல்லியிருக்கிறது Swing trading கீழே short term and long term. நீங்கள் இந்த ஸ்டாக்கு லாங் டேர்ம் கூட கொஞ்சம் ரிஸ்க்கான ஸ்டாக்கு தான். ஹெச்சிசிஎலோட கம்பேர் பண்ணும்போது வேதாந்தாவுக்கு இது பரவாயில்ல. ஓகே, நீங்கள் டிசிஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் டிக்ஸான் டெக்னாலஜி. இந்த டிக்ஸான் டெக்னாலஜி ரீசெண்டாக உங்களுக்கு அது அதோட பர்ஃபார்ம் வேறு லெவலில் பண்ணியிருக்கு. இந்த டிக்ஸான் டெக்னாலஜி உங்களுக்கு இவங்க சிப் வந்து யாருக்காக செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபென்ஸ் செக்டாரில் இவங்க வந்து டிஃபென்ஸ் செக்டாருக்கு தேவைப்படக்கூடிய சிப்ஸ் எல்லாம் இவங்க வந்து ப்ராடக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து அனாலிசிஸ் பண்ணிடுவோம் டெக்னிக்கலாக. உங்களுக்கு இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை பத்தொம்பதாயிரத்தி நூற்றி பதினெட்டு நூற்றி இருபது. ஸோ இப்போ அது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ அக்குமுலேட் பண்ணலாமா? இது ஒரு மிட் கேப் ஸ்டாக்ஸ் தான். ஸோ இந்த ஸ்டாக்கு வந்து நம்ம இப்போ கொஞ்சமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு மூணில் ஒரு பங்கை நம்ம இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்துகிட்டு போன வீக் வந்து, அதாவது ஆமாம் இந்த வீக் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. அதுக்கு முந்தின வீக் பாருங்கள், ஒரு நல்ல கீழே இறங்குன ஒரு அந்த வீக் வந்து உங்களுக்கு நல்லா ரெக்கவர் ஆகி முடிச்சிருக்காங்க. இதை இதுக்கு போன வாரமே நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணியிருக்கலாம். ஓகே, பரவாயில்ல, ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக இந்த ஸ்டாக் இப்போ நம்ம கன்சிடர் பண்ணலாம். நான் சொல்கிறது ஷார்ட் டேர்முக்கும் லாங் டேர்முக்கும் தான். இந்த ஸ்டாக்கை நீங்கள் லாங் டேர்முக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா இது கொஞ்சம் ரிஸ்கி தான். ஸோ லாங் டேர்ம் இந்த இதில் பண்ண வேண்டான்றது, ஏன்னா நல்லா ஏற வேல்யூஷன் அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப இந்த ஸ்டாக்கை நம்ம லாங் டேர்முக்கு எடுத்துகிட்டு போகிறது ஒர்த் இருக்காது. ஓகே, ஒருவேளை நம்ம சொன்ன மாதிரியே அந்த கோல்டன் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது மொத்தத்தையும் இதில் கொண்டு போய் பணத்தை போட்டோம்னா அடுத்து கீழே இறங்கிருச்சுன்னா நம்ம என்ன வரும், பயம் வரும். அதே இது கையில் பணம் இருந்துச்சுன்னா இது ஒரு இன்னொரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காகத்தான் நம்ம இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொல்கிறோம். ஓகே, கரண்ட் மார்க்கெட் பீஸில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்கள். ஓகே, இது அடுத்த சப்போர்ட் எது இருக்கும்? ஒருவேளை மார்க்கெட் கீழே போய் நிஃப்டி கீழே போணுச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பன்னெண்டாயிரத்தி ஏழ்நூறுலேருந்து நீங்கள் கொஞ்சம் அடுத்து அடுத்து அக்குமுலேட் பண்ணுறதுக்கான ஜோன் வந்து உங்களுக்கு இதுதான். ஆமாம், இந்த பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாலு அப்படின்றது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அக்குமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஜோன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லோ இதிலேருந்து இந் அதாவது இந்த பதிமூணாயிரத்துலேருந்து இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளவு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு அக்குமுலேட் பண்ணிக்கலாம். இது மூணில் ரெண்டு பங்கை இந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து இப்போ நம்ம சொல்லியிருக்க இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ மீதி இருக்கிற இன்னொரு ஒரு ஒரு பங்கு இருக்கும் இல்லையா, மூணில் ரெண்டு பங்கை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அக்குமுலேட் பண்ணிட்டோம்னா இந்த ப்ரைஸ் வரைக்கும் மீதி இருக்கிற இன்னொரு பங்கை அது பிரேக் அவுட் ஆகும் பார்த்தீங்களா, ஸ்ட்ராங்காக இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் போக போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணும்போது நீங்கள் மீதி இருக்கிற இன்னொரு பங்கையும் போட்டுடலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் டாடா எலக்ஸி. இந்த டாடா எலக்ஸி ஒரு நேரத்தில் கொடி கட்டி பறந்துச்சு. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நியூ ஹையை உங்களுக்கு வச்சுக்கிட்டே போனது. இப்போது ஒரு நல்ல கரெக்ஷன் நல்ல கரெக்ஷன் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்சைடில் ரெக்கவர் ஆணுச்சு. அகைன் மறுபடியும் கீழே விழுந்திருக்கு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஷார்ட் டேர்முக்காகவும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை இப்போது அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பெருசாக ரொம்ப ஏறி இல்லை. இந்த சப்போர்ட்லேருந்து உங்களுக்கு அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆறாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சில் தான் ஏறி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நெக்ஸ்ட் வீக் வந்து மார்க்கெட் மண்டே எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். ஓப்பன் ஆகி எப்படி க்ளோஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு புல்லிஷில் நீங்கள் வந்து நிஃப்டி வந்து நம்ம பார்க்குறது கொஞ்சம் சிரமம் தான். உங்களுக்கு மண்டே வீடியோவில் நான் உங்களுக்கு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். அக்குமுலேட் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன அந்த ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக இது எந்த ஸ்டாக்குக்கும் அப்ளிகபிள் தான். ஓகே, கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதோட இது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்க அந்த ஆறாய் அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதிலிருந்து அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோ தான். ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் ட்ராப் பண்ணுறேன். ஸோ இந்த அஞ்சாயிரத்தி இரநூத்தி இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே அடுத்து இப்போ இருக்கிற இந்த சப்போர்ட்டை உடச்சிச்சு அப்படின்னா, உடைச்சா அடுத்து கீழே உங்களுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இங்கே வரும்பொழுது நீங்கள் இன்னொரு பங்கையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஓகே, இதோட டார்கெட் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இங்கே பாருங்கள், பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபது. இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு. ஓகே, செமிகண்டக்டர் பற்றி ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதை வச்சு நீங்கள் உங்களோட ஓன் டிசிஷனை நீங்கள் மேக் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஷார்ட் டேர்மாக இருக்கட்டும், லாங் டேர்மாக இருக்கட்டும், இது உங்களோட ஓன் டிசிஷனாக இருக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ செமிகண்டக்டர் பற்றி ஒரு வீடியோ நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாருக்குமே யூஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு லார்ஜ் கேப்பையும் மிட் கேப்பையும் உங்களுக்கு இந்த ஸ்டாக்குகளை உங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேர் பண்ணியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் அன்பும்.